இன்றைய மன்னா. சாராம்சத்தின் ஆவியானவர் மற்றும் பொருளாட்சியின் ஆவியானவர். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 1:8. ஆனால் பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும்போது நீங்கள் வல்லமையைப் பெற்றுக்கொண்டு எருசலேமிலும் முழு யூதேயா மற்றும் சமாரியாவிலும் பூமியின் கடையாந்தரம் வரை என் சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:14. ஆனால் பேதுரு 11வருடன் நின்று தன்குரலை உயர்த்தி அவர்களிடம் பேசினான். யூதேய மனிதர்களும் எருசலேமில் வசிக்கிற யாவருமான உங்களுக்கு இது தெரிந்திருப்பதாக என் வார்த்தைகளுக்குச் செவிகொடுங்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். 50 நாட்களுக்குப் பிறகு கர்த்தருடைய உயிர்த்தெழுதலுக்குப் பின்னர் பெந்தெகோஸ்தே நாளில் மேலும் ஏதோ ஒன்று நடந்தது. அந்த நாளில் பரமேறிய கிறிஸ்து சீஷர்கள் மீது பொருளாட்சி ரீதியான ஆவியானவராக தன்னையே அவர்களுடைய வல்லமை, அதிகாரம் மற்றும் சீருடையாக இருக்கும்படி ஊற்றினார். சீருடையில் இருக்கும் ஒரு போலீஸ்காரருக்கு அதிகாரம் உண்டு. உங்கள் கார் எவ்வளவு வல்லமை வாய்ந்ததாக இருந்தாலும் நீங்கள் இன்னும் போலீஸ்காரரின் அதிகாரத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். அவரது சீருடை அவரது அதிகாரத்தின் அடையாளம். பெந்தெகோஸ்தே நாளில் 120 பேரும் தங்கள் பரலோக சீருடையாக பொருளாட்சியின் ஆவியானவரால் தரிப்பிக்கப்பட்டனர். லூக்கா 24:49 இல் சீடர்கள் உன்னதத்திலிருந்து வரும் வல்லமையால் தரிப்பிக்கப்படும் வரை காத்திருக்கும்படி கர்த்தர் அவர்களிடம் கூறினார். பெந்தெகோஸ்தே நாளில் அவர்கள் வல்லமையால் தரிப்பிக்கப்பட்டபோது பேதுரு அதிகாரத்துடனும் வல்லமையுடனும் பேச எழுந்து நின்றார். மக்கள் கீழ்ப்படுத்தப்பட்டனர். பேதுரு பரலோக சீருடையால் தரிப்பிக்கப்பட்டதால் அவர் அதிகாரத்துடன் பேச முடிந்தது. யோவான் 20 இல் ஆவியானவரின் ஊதுதலுக்காகவும் அப்போஸ்தலர் 2 இல் ஆவியானவரின் வீசுதலுக்காகவும் நாம் கர்த்தரை துதிக்கிறோம். சுவாசித்தல் ஜீவனுக்காகவும் வீசுதல் நகர்விற்காகவும் உள்ளது. மேலும் ஊதுதல் நமக்கு உள்ளான பலத்தை தருகிறது, வீசுதல் நமக்கு வெளிப்புற அதிகாரத்தை தருகிறது. ஊதுதல் மற்றும் வீசுதல் மூலம் நாம் முழுமையாக தரிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென்.